ஒரு பெரும் இயற்கை பேரழிவை எதிர்கொண்டு நிற்கும் ஒரு தேசத்திற்கு ஒற்றுமையும் பொறுப்புணர்வும் மிக அவசியமான தருணம் இது. ஆனால் இந்த நெருக்கடியான நேரத்திலும் கூட சில அரசியல் வட்டாரங்களில் நாட்டின் மீட்சி அல்ல, நாட்டின் வீழ்ச்சியே எதிர்பார்ப்பாக மாறியிருப்பது வருத்தமளிக்கிறது. அதற்கான வெளிப்பாடாகவே ஐக்கிய தேசிய கட்சியால் நியமிக்கப்பட்ட இணைந்த எதிர்க்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹரின் பெர்னாண்டோ வெளியிட்ட இந்த கூற்று பேசப்படுகிறது. நாங்கள் சொல்கிறோம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், sinhala புத்தாண்டு வரும் போது பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு நாடு செல்லும் என்ற இந்த வாக்கியம் ஒரு அரசியல் கணிப்பை விட ஒரு பேரழிவுக்கு பிந்தைய நம்பிக்கையை குலைக்கும் அரசியல் மனநிலையையே வெளிப்படுத்துகிறது.
හරි පිළිවෙලක්, ප්ලෑන් එකක්, ප්‍රෝග්‍රෑම් එකක්, ප්‍රොජෙක්ෂන් එකක් නැත්තම් sinhala අවුරුද්ද අප්‍රේල් මාසේ මැයි මාසේ වෙනකොට ලංකාවේ විශාල ආර්ථික ව්‍යසනයකට යනවා. ඔන්න අද දිනේ ලියලා තියාගන්න අපි කිව්වයි. ඒක මතක තියාගන්න.
ஆனால் உண்மையான தரவுகள் என்ன சொல்கின்றன? இந்த பேரழிவுக்கு முன் 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் இலங்கை பொருளாதாரம் 5.4% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இது 2017க்கு பிறகு மூன்றாம் காலாண்டில் பதிவான மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதமாகும். குறிப்பாக விவசாயத்துறை 3.6% வளர்ச்சியையும், தொழில்துறை 8.1 என்ற வலுவான வளர்ச்சியையும், சேவைத்துறை 3.5% வளர்ச்சியையும் பதிவு செய்திருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 4.8% மற்றும் இரண்டாம் காலாண்டில் 4.9% என்ற நிலையான வளர்ச்சியுடன் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மொத்த பொருளாதார வளர்ச்சி 5% என்ற அளவுக்கு உயர்ந்தது. இயற்கை பேரழிவின் காரணமாக நான்காம் காலாண்டின் வளர்ச்சி சற்று மந்தமடையலாம் என்பதும் உண்மை. ஆனால் முதல் 3 காலாண்டுகளின் முடிவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டின் மொத்த பொருளாதார வளர்ச்சி 4% தொடக்கம் 4.5% வரம்புக்கு கீழ் சரிவடையும் அபாயம் இல்லை என்பதே பொருளாதார நிபுணர்களின் கணிப்பு. இயற்கை பேரழிவுகளின் தாக்கம் தற்காலிகமானதே. அவை ஒரு நாட்டின் நீண்டகால பொருளாதார அடித்தளத்தை முற்றிலும் சிதைக்காது. இந்த சூழலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த கருத்து நாட்டுக்கான திசையை தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. 1977க்கு பிறகு 2025இல் மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2006க்கு பிறகு அரசாங்கம் அதிக வருவாயை பதிவு செய்யும் ஆண்டாக இது மாறியுள்ளது. வெளிநாட்டு புலம்பெயர்ந்தோர் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தரும் ஆண்டாக இதை மாற்றுவதே எங்கள் இலக்கு. இந்த வெள்ளமும் புயல்களும் நம் பொருளாதாரத்திற்கு ஒரு வலுவான தாக்கம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இப்படியான சவால்களை எதிர்கொண்டு ஓடிப்போவது நமது பொறுப்பு அல்ல. இந்த தாய் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உறுதியுடன் செயல்படுவதே நம் அனைவரின் கடமை. இது ஒரு அரசியல் பேச்சல்ல, இது ஒரு தேசிய அழைப்பு. சிதைந்த தாயகத்தை மீள கட்டியெழுப்புவோம்.
සැලකිය යුතු නැහැ. අපි හැම කෙනාම සෑම වගකීමක්ම අපේ රට ගොඩනැගීම සඳහා දක්වන දායකත්වය. වගකීම් වල ස්වභාවය වෙනස් වෙන්න පුළුවන්. හැබැයි අපි හැම දෙනාම අපි එකිනෙකා මත පැවරී තිබෙන වගකීම මත දරාගෙන සිටිනවා. අපි සෑම දෙනාම එක්ව අපේ දෙවුර මත පැවරී තිබෙන වගකීම් නිසි පරිදි ඉටු කරමු.